கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு பாட்டு பாடிட்டு என்னோட உயிருள்ள சாட்சியை. உம்மை விட்ட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்ட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்ட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நான் ஏன் உயிருள்ள சாட்சி அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, ஒருவேளை நான் மரித்து போயிருந்தேன்னா இன்னையோட ஒரு 5 வருஷம் ஆயிருக்கும். கடந்த 21ஆம் ஆண்டு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் எனக்கு. வண்டியிலிருந்து தவறி கீழே விழுந்துட்டேன். விழுகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்பைனல் கார்டு கட் ஆயிடுச்சு. இந்த ஸ்பைனல் கார்டு கட்டானது என்னாச்சுன்னா, தலைக்கு கீழே எதுவுமே எனக்கு வேலை செய்யலை, எல்லாமே செயலிழந்துருச்சு. செயலிழந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா, விழுந்த அடுத்த செகண்ட் வந்து என்னோடய ஒய்ஃப் முகம் கிராஸ் ஆகுது, என்னோடய 2 மகன்களோட முகம் கிராஸ் ஆகுது. அப்போ கத்துறேன், ஏசப்பா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு கத்துறேன். ஆனால் எனக்கு வாய்ஸ் வெளியில் வரல. பட் உணர்றேன் நான். ஒரு 3 டைம் கத்துனேன். கத்துன அடுத்த செகண்ட் வந்து எனக்கு உணர்ச்சி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைக்கு கீழே எல்லாமே எரிய ஆரம்பிச்சிடுச்சு. என்னால் தாங்கவே முடியல. என்னை தூக்குறாங்க, அப்படியே கை கால் எல்லாமே தொங்குது. பயங்கர வேதனை. என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது டாக்டர் என்ன சொல்கிறாரு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் உயிரோடு இருப்பேன், அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் பேசுகிறேன், நான் பிஎஸ்சியில் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னை அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ கூட வந்து டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, பாதி வேலையிலே இவர் இறந்துருவார், நீங்கள் தயவுசெய்து அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறார் என் முன்னாடியே. சரின்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டல் அங்கேருந்து சூலூர்லேருந்து பிஎஸ்சி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. இது ஆக்சுவலாக கோவிட் டைம். கோவிட் டைம் உள்ளே போகிறனால ஸ்ட்ரெச்சர்லேயே வச்சுட்டு இறக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே பேரம் பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்து ஐசியூக்கு வந்து 80,000 ரூபாய், ஒரு வேளை இவருக்கு கோவிட் இருந்தால் 1,60,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், என்னை ஃபஸ்ட்டு அட்மிட் பண்ணுங்க, அப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவங்க பேசிகிட்டே இருக்காங்க, முடிஞ்சால் பாருங்களேன் ஜிஹெச் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் யாருமே இல்லை, அப்பா அண்ணன் எல்லாமே வெளியில் போயிட்டாங்க, தம்பி மட்டும் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். நான் கடைசியில் ஒரு வேலையை அட்மிட் போட்டாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து மேக்ஸிமம் வந்து எந்த வாய்ப்பும் கிடையாது, நாங்கள் வேணால் அட்மிட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூவில் அட்மிட் பண்ணாங்க. 24 மணி நேரம் அங்கே டைம் கொடுத்தாங்க. அந்த 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர வேதனை, என்னால் ஒன்றுமே தாங்கவே முடியலை. அவ்வளோ ஒரு வலி, எரிச்சல், என்னால் தாங்கவே முடியலை. அப்புறம் ஒரு வேளையாக அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணி பொழைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. ஆனால் வந்து பொழைச்சிக்கிட்டாலும் இனிமேல் வந்து நீங்கள் எந்திரிச்சு நடக்க முடியாது, பெட் ரிட்டன் தான், பெட்லேயே தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 15 நாள் ஐசியூவில் இருந்தேன். அந்த 15 நாள் அப்படின்னா நரக வேதனை தான் எனக்கு. ஏன் அப்படின்னா எனக்கு முட்டிக்கு கீழே எண்ணெய் சட்டியில் காலை விட்டா எப்படி ஒரு வேதனை இருக்குமோ அப்படி ஒரு வேதனை. நான் கிட்டத்தட்ட தூங்கி பகலும் நைட் 3 மாதம் ஆச்சு, நான் தூங்கினதே இல்லை. ஏன்னா அந்தளவு வேதனை, தூங்க முடியல என்னால். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எப்பயுமே என் கூட 2 பேர் இருப்பாங்க, கால் அமுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிமிஷம் கால் அமுத்தலைன்னா கூட என்ன நான் முழிச்சிருவேன் நான். அந்தளவுக்கு வலி வேதனை தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஐசியூவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஐசியூவில் வந்து யாருமே ஒரு சத்தம் கூட போடக்கூடாது. ஆனால் கடவுளை எனக்கு நிறையா கிருபை கொடுத்தாரு. எப்படின்னா, அந்த இடத்துல நான் பாட்டு பாடிக்கிட்டே இருந்தேன். நான் என் வேதனை போகிறதுக்காக நான் அநேக பாட்டு பாடிட்டு இருந்தேன். பகல்லையும் பாடினேன், நைட்லேயும் பாடினேன், எப்பப்போ தோணுதோ எல்லாமே பாட்டு பாடிட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள அத்தனை பேர்த்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நான் மரணத்தை சந்திச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோ ஒரு வேதனை, ஏன்டா உயிரோடு இருக்கேன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. ஏன் அப்படின்னா வலி அந்த அளவு இருந்தது எனக்கு. இது வரைக்கும் யாரும் சொல்லலை. சூசைட் பண்ண கூட போயிட்டேன்.
அந்தளவுக்கு வேதனை இருந்தது எனக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து ஐசியூலேருந்து பெட்டு கொண்டு வந்துட்டாங்க. பெட்டு கொண்டு வரப்ப என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னை வந்து பெட்லேருந்து ஏற்றி நிறுத்தி வச்சாங்க. என்னால் நிற்க முடியல, கீழே விழுந்துட்டேன். ஏன் விழுந்துட்டேன்னா எனக்கு ஸ்டெமினாவே இல்லை. நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 85 கிலோ இருந்திருப்பேன். நான் 15 நாள் கழித்து வெளியில் வரும்போது 40 கிலோ தான் இருந்தேன். ஸ்டெமினா அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு, அப்படியே லீன் ஆகிட்டேன். அப்போ எந்திரிச்சு ஒரு டைம் நடக்க சொல்லும் போது தான் எனக்கு தெரியும், என்னோட கை கால் எல்லாமே செயல் இருந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஏன்னா என்னால் நிற்க முடியல, கை காலெல்லாம் சூம்பிடுச்சு, உட்கார முடியாது, சாப்பிட முடியாது. மூக்கில் ஒரு டியூப்பு, வாயில் ஒரு டியூப்பு, வயிற்றுல ஒரு டியூப்பு, எங்கெங்க என்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ஊசிக்கு மேலே போட்டிருப்பேன் நான். தாங்க முடியல, எல்லாமே கையெல்லாம் பல்ஜாயிடுச்சு. போன ஊசி போட கடல்ல தேடுறாங்க. கடைசியில் காலில் போடணும், கால் நரம்புல போடணுங்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. எனக்காக நிறைய பேர் ஜெபம் பண்ணாங்க. டாக்டரோட ஹோப்பே இல்லை. அப்படி ஒரு இதில் சுச்சுவேஷன் நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் கூட டாக்டர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, சரி ஓகே, இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டீங்க, ஆனால் வந்து நீங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான், எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கைவிரிச்ச ஒரு சூழ்நிலை. எல்லாரும் சொன்னாங்க, நீ எந்திரிச்சு நடந்துதான்டா வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்க. நானும் பிரயாசப்பட்டேன், பட் முடியலை. வீல் சேரில் தான் வந்தேன் நான், காரில் உட்கார முடியல. ஏன்னா இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வேதனை வலி, லைட்டாக ஷேக்கானா கூட உயிர் போகிற வலி வலிக்கும், அந்தளவு ஒரு பேண்ட் போட்டிருப்போங்க. எந்த சூழ்நிலையில் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. அதுவும் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போக முடியல, ஏன்னா அடிக்கடி வந்து டெய்லி வந்து என்னை வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னனால என்ன பண்ணிட்டோம்னா, என்னோட தம்பி வீட்டில் தான் இருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வேதனை. அதாவது நான் வந்து வலியில் துடிச்சேன்னா கூட அண்ணா, தம்பி, மற்ற ஒய்ஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட வேதனைகள் இப்போ யோசிச்சு பார்க்கும்போது என்னோட வேதனை ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தெரியுது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒரு சூழ்நிலை வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதம் தூங்கலைன்னு சொன்ன இல்லையா, அந்த 3 மாதமும் நான் வந்து வீல் சேரில் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நான் ஒரு துணை இல்லாமல் என்னால் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். 3 மாதம் வீல் சேரில் தான் போவேன், வீல் சேரில் தான் வருவேன். ஏன்னா என்னால் நடக்க முடியாது, நிற்க முடியாது, படுக்கக்கூட முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ஒருத்தங்களை ப்ரேயர் பண்ணும்போது ஒரு 5 பேர் வந்து ஒரே நாள் வந்து என்னோடய வீட்டுக்கு வந்தாங்க. எனக்காக ப்ரேயர் பண்ணுறதுக்காக என்னோட இதெல்லாம் கேட்டுட்டு 5 ஊழியக்காரங்க வந்தாங்க. அந்த 5 ஊழியக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா எனக்காக வந்து ரொம்ப பாரப்பட்டு ஜெபம் பண்ணாங்க. அதுவும் இந்த வால்பாறையிலேருந்து ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லும் போது அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, என்னை வந்து ஏசப்பா வந்து உங்களுக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து அனுமதிக்கலை, நான் உங்களை வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, உங்களுக்காக வேணால் ஒரு 15 நாள் நான் பாஸ்டிங் போட்டு பார்க்குறேன், ஏசப்பா சொன்னால் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க 15 நாள் எனக்காக பாஸ்டிங் போட்டிருக்காங்க. பாஸ்டிங் போட்டு அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. இது நீங்கள் நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியலை, பட் நடந்ததை நான் சொல்கிறேன். நான் அவங்க எங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் வந்து வெளியில் கட்டலை படுத்திருக்கேன். நான் அதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, என் ஒய்ஃப்ட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு 3 நாளைக்கு வந்து நிலவில் வந்து சிலுவை போட்டு இயேசு ரத்தம் ஜெயம், இயேசு ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு டெய்லி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவனும் பண்ணுனான், பட் ஏதோ ஒரு நாள் விட்டுட்டாங்களாட்டிருக்கு. அந்த ஊழியக்காரமாக வர்றாங்க, உள்ளே வந்து விடலை. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, 2-3 ஸ்டெப் பின்னாடி பார்க்குறாரு. கண்ணால் நான் பார்த்தேன். அப்புறம் வந்து ஒரு தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வாங்கி செம்பில் வந்து தண்ணி வாங்கி ஜெபிச்சுட்டு கெவிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வந்து ப்ரேயர் பண்ணாங்க. எனக்கு என்ன நடந்ததோ அப்படியே சொன்னாங்க. அப்போ அந்த விஷயத்தில் வந்து ஜெபம் பண்ணிட்டு அவங்க வந்து இத்தனை பேர் மறுபடியும் சொல்கிறது நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல, பட் நான் கண் கூட பார்த்தது. செய்வினை இருக்குன்னு சொல்லிட்டு செய்வினை எடுத்தாங்க, என் கண் முன்னாடி தான் எடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 5 ரூபா காயினு, முடி, மை இதெல்லாம் இருந்தது. எங்கள் முன்னாடியே வந்து எல்லாம் எடுத்து போட்டு போயிட்டாங்க. நீங்கள் ஒன்றும் நடக்கான்னு போயிட்டாங்க. போய் வழி இருந்தது. அப்புறம் இன்னொரு ஊழியக்காரமாக வந்தாங்க, அவங்களும் ஜெபம் பண்ணாங்க. 5 பேர் ஜெபம் பண்ணாங்க. கடைசியில் பிரேமலதா சிஸ்டர்னு சொல்லிட்டு வந்தாங்க, ஹேமலா சிஸ்டர்னு ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களும் ஜெபம் பண்ணாங்க. இந்த 5 பேர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் எனக்கு எந்த வலியும் இல்லை காலில். அவ்வளோ வேதனை வலியில் இருந்த எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. 3 மாதம் கழித்து டாக்டரு என்னை நடக்க முடியாது, நிற்க முடியாது, பெட் ரிட்டர்ன் சொன்ன ஒரு டாக்டரு 3 மாதம் கழித்து நான் வந்து என்ன பண்ணுறேன், நானே கார் ஓட்டிகிட்டு போகிறேன். அதே டாக்டரை போய் பார்க்குறேன். அந்த டாக்டர் பார்க்கும் போகும்போது நான் ரெகுலராக பார்க்குற டாக்டர் இல்லை, ராஜ்குமார் அப்படிங்கிற டாக்டர் இல்லை. அப்போ என்ன சொல்லிட்டாங்க, அவர் இல்லை, நீங்கள் ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற ஒரு டாக்டருக்கு அவரை போய் பாருங்கன்னாரு. அவர் தான் என்னை வந்து ஃப்ரம் பிகினிங்கிலிருந்து பார்த்தவர். அப்போ அவரை போய் நான் பார்க்கும்போது அவர்கிட்ட முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் நீங்கள் யாருன்னு என்ன கேட்டார். சார், நான் தான் இந்த மாதிரி ஃபைனல் அடிபட்டது. ஓ, நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நடந்து வரீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை சார், நடந்து தான் வரேன், காரில் ஓட்டு வரீங்களா? அது அவர் என்ன ஒரு சாட்சி சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி கேஸுக்கு வந்து ஒன்று மரித்து போயிருந்துருக்கணும், அப்படி இல்லைன்னா பெட்டில் தான் இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் நடந்து வந்தேன்னு சொல்கிறீங்க, காரில் வந்தேன்னு சொல்கிறீங்க, இங்கே கை தூக்குங்க கால் தூக்குங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லாம் தூக்கி காட்டினேன். அப்போ சொல்கிறார் அவர், நீங்கள் கும்பிட்ட தெய்வம் உங்களை கைவிடலை.
அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாட்சி சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த டாக்டர் சொல்லுவார், ஒரு ஹிந்து டாக்டர். அப்போ நான் சொன்னேன், ஏசப்பா பெருமைப்படுத்தினேன் நான், ஏசப்பா தான் என்னை காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வருஷம் மறுபடியும் வந்து அதே இதில் தான் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். என்னோடய பிஸ்னஸ் எல்லாமே ரொம்ப அடிபட்டுருச்சு, ஜீரோ ஆகிட்டேன். சிம்பிளாக ஒன்று சொல்ல போனால் எனக்கு வந்து நிறையா செலவு பண்ணிட்டாங்க. முதல்ல ஒரு 10 லேக்ஸ்க்கு மேபி செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வரைக்கும் அது யார் செலவு பண்ணா, என்ன பண்ணாங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் நல்லானதுக்கப்புறம் கேட்டேன், யார் எவ்வளோ பண்ணீங்க சொல்லுங்கள் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் அண்ணன் என் தம்பியெல்லாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உடம்பு மட்டும் பாரு, ஏதாவது தேவைன்னா கேளு அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2021 2025 வந்துருச்சு, கிட்டத்தட்ட 4 வருஷம் அந்த பணத்தை பற்றி யாரும் பேசலை. நீ நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறையா கஷ்டப்பட்டேன். மறுபடியும் நான் ஃபினான்சியலாக ரொம்ப எந்த அளவு நான் வந்து மேலே இருந்தேனோ அப்படியே ஜீரோ ஆகிட்டேன். ஒரு 500 ரூபா வந்து மருந்து வாங்குற காசு இல்லாமல் ஒரு சூழ்நிலை. நான் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவங்க எல்லாம் கூப்பிட்டு கேட்டேன், பட் யாருமே வந்து எந்த ஒரு ஹெல்ப் எனக்கு பண்ணலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இதோட ஒன்று என்ன, ஆஃபீஸ் போகிறதுக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு எனக்கு 100 ரூபா இல்லை. கார்லேயே போயிட்டு கார்லேயே என்னை அந்தளவு ஆசீர்வதித்த தேவன் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு காசு இல்லை. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம எந்த நிலைமைக்கு போனாலும் கடவுளை மறந்துடக்கூடாது. நான் நம்ம சோலையார் சர்ச்சில் இருக்கும்போது மேக்ஸிமம் இங்கே இருக்கும்போது நான் வந்து வெளியில் தான் நின்றுருப்பேன், எந்த ஒரு இன்வால்மெண்ட் இருக்காது. டீ வாங்க போவோம், அது போவோம், அதை தான் பண்ணுவேன் வெளியே, சர்ச்சுக்குள்ளே வர மாட்டேன். அதே தான் வந்து கோயம்புத்தூர்லேயும் போய் பண்ணிகிட்டு இருந்தேன். சர்ச்சுக்கு பின்னாடி தான் நிற்பேன், சர்ச்சுக்குள்ளே போன சரித்திரமே கிடையாது. ஆனால் தேவன் இதெல்லாம் ஏன் வந்து இதை எனக்கு அனுமதிச்சிருக்காருன்னா, அவரை நான் தேடணும், அவரை பின்பற்றணும், அவருக்காக ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக இவ்வளவு எனக்கு அனுமதிச்சிருக்காரு. நான் ஃபஸ்ட்டே எனக்கு ஒரு ஆப்ரேஷன் தான். அப்போவே நான் வந்து கடவுளை தூச்சி ஸ்தோத்தரிச்சு அவருக்கு ஊழியம் செஞ்சிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு இதெல்லாம் வந்திருக்காது. கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த பயன்படுத்தாதன் விளைவு தான் நான் இவ்வளோ வேதனையை சந்திச்சிருக்கேன். ஸோ ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே முன் வந்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுறோம். அந்த வாய்ப்பை அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா என்ன மாதிரி யாரும் வந்து அடிபட்டு தான் திருந்தணும், இல்லை அடிபட்டு தான் கடவுளை வந்து ருசிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இது யாருக்கும் வந்துடக்கூடாது.
அதனால் எப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபல் ஏரியா கேள்விப்பட்டிருக்கீங்க. இங்கே நம்ம இதில் இங்கே சொல்லப்போனால் காடன் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதன் மத்தியில் வந்து ஊழியம் செஞ்சிட்ருக்குறோம். கடவுள் அறியாதவங்க தான். அந்த அறியாதவங்க மத்தியில் வந்து அநேக பேரிடத்தில் வந்து என்னோடய சாட்சியை வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நேற்று கூட போயிட்டு வந்தோம் பரளிக்காடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து ஊழியத்துக்கு போகும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மதுக்கு அடிமையானவங்க தான், ட்ரக்ஸுக்கு அடிமையானவங்க, புகையிலை இதுக்கெல்லாம் அடிமையானவங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நம்ம சொல்கிறத வந்து அவங்க என்னென்னு கூட கேட்கறதுக்கு ரெடியாக எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து அங்கே போய் ஊழியம் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஊழியம் செஞ்சுட்டு போயிடலாம். ஆனால் பிஜேபி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்துத்துவ இதில் வந்து நம்ம ஊழியம் செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே ஊழியம் செய்யும்போது ஃபஸ்ட்டு வந்து அவங்கள பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எப்படி இருக்காங்க என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம காஸ்பலே சொல்ல முடியும், சத்தியத்தை சொல்ல முடியும். அந்த சத்தியத்தை அப்போ சொல்லும் போது தான் அவங்க வந்து கேட்பாங்க. அப்போ எப்படி கேட்குறாங்கன்னா, என்னோடய சாட்சியை சொல்லும்போது அவங்க நல்லா வந்து அதை கேட்குறாங்க. ஓ, அப்போ வந்து உங்களை உயிரோடு வச்சிருக்காரு அப்படின்னா அந்த கடவுள் உண்மையானவர் தான் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்புறம் அவங்களோட கஷ்டத்தை சொல்கிறாங்க, மனம் திரும்புகிறாங்க. அதனால நான் இதை எதனால சொல்ல வரேன்னா, இந்த ஊழிய பாதை அப்படிங்கிறது ரொம்ப கடினமானது. அந்த ஊழியத்துக்கு கடவுள் நம்ம அழைக்கும் போதே அது கரெக்டாக நம்ம போய்க்கிட்டோம்னா நேர்த்தியாக செய்ய முடியும், உண்மை உத்தமமாக செய்ய முடியும். இப்போ நான் நிறைய டைம் நான் யோசிச்சிருக்கேன். நான் நம்ம சர்ச்சில் வெளியே நின்னதன் விளைவு இங்கே நின்னது, அது இல்லாமல் அங்கேயும் போய் நின்னது, அது இல்லாமல் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்கள் பண்ணது. நமக்கு தெரியும், நமக்கு வந்து நம்ம பண்ணுறது எல்லாமே சரியாக தான் தெரியும். ஆனால் கடவுளுக்கு பிரியமாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் கர்த்தர் சொல்லியிருக்காரு, கொஞ்சத்திலாவது உண்மையாக இருங்கன்னு சொல்லியிருக்காரு. நமக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு துன்பம், துயரம், வேதனை பட்டுட்டோம்னா அப்படியே மாறிடுறோம். பணம் அப்படின்னா வந்து அப்படியே மாறிடுறோம். ஆனால் கடவுள் அதான் எல்லாத்தையும் விட்டுட்டு வெறுமையாக அவரை தேடும்போது கண்டிப்பாக அவர் நமக்குள்ள வாசம் செய்வார். என்னை எவ்வளோ தூரம் வந்து கடவுள் உயிரோடு வச்சுருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மேபி எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்காக ஜெபம் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன், கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாதிரி நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களும் எனக்காக வந்து பாரப்பட்டு ஜெபம் பண்ணியிருக்காங்க. எனக்காக நிறைய பேர் கண்ணீர் விட்டது உண்டு.
இந்த சூழ்நிலையில தான் நான் வந்து யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படிங்கிறது நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கஷ்டத்தில் இருக்கும்போது யாரும் எனக்கு உதவலை. நிறைய பேர்த்துக்கு நான் உதவி இருக்கேன், ஆனால் யாரும் உதவலை. ஆனால் அந்த சூழ்நிலையும் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படிங்கிறது வந்து தேவன் எனக்கு வந்து இதனால் நிறையா உணர்த்தியிருக்காரு. எனக்கு செய்த இந்த ஒரு அற்புதம் கண்டிப்பாக உங்கள் வாழ்விலும் செய்வார். கடவுளை விசுவாசிக்கும் போது, அவரை பின்தொடரும் போது கண்டிப்பாக அவர் நமக்கு வந்து உறுதுணையாக இருப்பார். ஸோ கடவுளை வந்து விசுவாசிங்க, அவங்கள நம்புங்க, வேதத்தை தியானம் பண்ணுங்க. நம்ம வந்து உண்மையாக அவர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு பல நன்மையை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த உயிருள்ள சாட்சியை இந்த சோலையார் ஆலயத்தில் சொல்ல என் தேவன் கிருபை செய்ததற்காக அவருக்கு நன்றி சொல்லி, அநேக ஆலயங்களில் சொல்லியிருக்கேன், அநேக ஜெபக்குழுகளில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த சூழ்நிலையில் வந்து அநேகமாக இந்த நாளில் வந்து குமாரண்ணன் தான் சாட்சி சொல்கிறதாக இருந்தது. பட் தேவனுடைய தீர்மானம் நான் சொல்லணும்னு அப்படின்னு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆலயத்தில் என்னை சாட்சி சொல்ல வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி.